காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் உயிரிழப்பு. மும்பையில் வீழ்ந்த பாரிய விளம்பர பலகை, 14 பேர் பலி. தமிழீழ விடுதலை புலிகளை மீண்டும் தடை செய்த இந்தியா. ஈராக் இராணுவம் மீது அதிரடி தாக்குதல் நடத்திய ISIS. அமெரிக்காவால் செத்துமடியும் பலஸ்தீனர்கள், புலனாய்வு அதிகாரி ராஜினாமா. காசா அகதிகள் முகாமில் ஈவிரக்கமின்றி தாக்குதல், 13 பேர் பலி. துபாயில் பறக்கும் TAXI சேவை. தூக்கத்திலிருந்த தளபதியை இழுத்துச் சென்ற அதிகாரிகள், தொடரும் கைது நடவடிக்கை. வாக்குறுதியை காப்பாற்றாத அரசை எதிர்த்து கனேடிய மாகாணம் ஒன்றில் உண்ணாவிரதம், புலம்பெயர்ந்தோர் முடிவு. அமெரிக்காவால் செத்துமடியும் பலஸ்தீனர்கள், புலனாய்வு அதிகாரி ராஜினாமா. காசா மீதான இஸ்ரேலின் யுத்தத்தால் மனமுடைந்த அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவிலிருந்து ராஜினாமா செய்ததாக அமெரிக்க புலனாய்வு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நவம்பரில் தனது பதவியை ராஜினாமா செய்த இராணுவ மேஜர் ஹரிசன் மான் என்பவர் இதுகுறித்து கடிதத்திலும் தங்களது சகாக்களுக்கு எழுதியுள்ளார். அவரது கடிதத்தில், எனது ராஜினாமாவுக்கான காரணங்களை அச்சம் காரணமாக நான் பல மாதங்களாக தெரிவிக்கவில்லை. தொழில்முறை விதிமுறைகளை மீறுவது, நான் பெரிதும் மதிக்கும் எனது சிரேஷ்ட அதிகாரத்துக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்துவது, நான் துரோகம் செய்துவிட்டேன் என நீங்கள் கருதுவீர்கள் என பல அச்சங்களால் ராஜினாமாவுக்கான காரணத்தை முதலில் தெரிவிக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். காசா மீதான தாக்குதல்களில் பலஸ்தீனியர்கள் பாரிய அளவில் படுகொலை செய்வதற்கு காரணமான அமெரிக்காவின் கொள்கைகளை முன்னெடுக்க உதவுவது குறித்து வெட்கமடைந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து குற்ற உணர்வினால் பாதிக்கப்பட்டேன் எனவும் ஹரிசன் மான் தெரிவித்துள்ளார். காசா அகதி முகாமில் ஈவிரக்கமின்றி தாக்குதல், 13 பேர் பலி. காசாவின் மத்திய பகுதியில் நுசைரத் அகதி முகாமில் உள்ள வீடொன்றின் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல் மேற்கொண்டதில் 13 பலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டுள்ளதாக அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையின் மருத்துவர் ஒருவர் CNNக்கு தகவல் தெரிவித்துள்ளார். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த சுமார் 100 பேருக்கு அடைக்கலம் அளித்திருந்த காஜா குடும்பத்தின் 4 மாடி வீட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. கொல்லப்பட்ட சிறுவர்களின் உடல்களை டெய்ர் அல் பலாலில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். அந்த வீட்டில் இருந்தவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளை இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என தெரிவித்துள்ள CNNஇன் ஊடகவியலாளர் ஒருவர், குண்டுவீச்சில் சிக்கியவர்களுடன் தான் உரையாடிய வேளை நால்வர் தங்கள் குடும்பங்களைச் சேர்ந்த 6 பேரின் உடல்கள் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டுள்ளன என தெரிவித்தனர் என மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்கள் உட்பட பலர் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டிருப்பதையும் மீட்பு பணியாளர்கள் அவர்களை மீட்க முயல்வதையும் காண்பிக்கும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. மும்பையில் பாரிய விளம்பர பலகை வீழ்ந்து 14 பேர் பலி.
இந்தியாவின் நிதி தலைநகரான மும்பையில் இடியுடன் கூடிய மழையினால் பாரிய விளம்பர பலகை கோபுரம் ஒன்று வீழ்ந்ததில் 14 பேர் உயிரிழந்ததோடு 75க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். அத்துடன் இடிபாடுகளுக்குள் இன்னும் பலர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த விளம்பர பலகையை அமைத்த விளம்பர நிறுவனம் அதனை காட்சிப்படுத்துவதற்கு மும்பை நகராட்சி அமைப்பிடம் அனுமதி பெற்றிருக்கவில்லை என்று மாநகராட்சி தமது அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கின்றது. சுமார் 100 அடி உயரம் கொண்ட இந்த விளம்பர பலகை 1338 சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டது என தெரிவிக்கப்படுகிறது. இது ஒலிம்பிக் குளத்தின் 1250 சதுர மீட்டரை விட பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை மாநகர சபையினால் அதிகபட்சமாக அனுமதிக்கப்பட்ட விளம்பர பலகையின் அளவை விட 9 மடங்கு அதிகமாக இது இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈராக் இராணுவம் மீது அதிரடி தாக்குதல் நடத்திய ISIS. Iraq கிழக்கு பகுதியில் உள்ள இராணுவ நிலைகளின் மீது ISIS தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 4 இராணுவ அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் கிராமப்புற பகுதியான தியாலா மற்றும் சலாவுதீன் மாகாணங்களுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலில் ஈராக் கமாண்டர் அதிகாரி மற்றும் 4 வீரர்களை உயிரிழந்ததுடன் 5 வீரர்கள் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகளை மீண்டும் தடை செய்த இந்தியா. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து இந்திய மத்திய அரசு அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறது. இலங்கையில் தனிநாடு கேட்டு ஆயுத போராட்டம் நடத்தி வந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் 1991 இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதன் பின்னரே இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் 2009 இலங்கையில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட போதும் விடுதலை புலிகள் மீதான தடை இந்தியாவில் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இதனொரு நடவடிக்கையாக தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய அரசு தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெளிநாடுகளில் வாழும் விடுதலை புலிகள் இயக்க ஆதரவாளர்கள் இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வருகின்றனர் என்று குற்றம் சுமத்தியிருக்கிறது. அத்துடன் குறித்த ஆதரவாளர்கள் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரான வெறுப்புணர்வை அதிகரிக்க முயற்சி செய்து வருகின்றனர் எனவும் கூறப்படுகிறது. எனவே அந்த அமைப்பு மீது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேலும் 5 ஆண்டுகளுக்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளது என்று மத்திய அரசின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. துபாயில் பறக்கும் TAXI சேவை. அடுத்த ஆண்டு முதல் துபாயில் பறக்கும் TAXI சேவையை இயக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக போக்குவரத்து துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் இந்த பறக்கும் TAXI சேவை செயல்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதில் பயணம் செய்ய ஒரு நபருக்கு 350 எமிரேட்ஸ் திர்ஹாம் அறவிடப்பட உள்ளது.
நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கக்கூடிய பறக்கும் TAXI சேவையானது சாதாரண பயணத்தில் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் எடுக்கும் தூரத்தை 10 நிமிடங்களில் பூர்த்தி செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவைச் சேர்ந்த விமான நிறுவனம் ஒன்றின் திட்டமாக ஆரம்பிக்கப்படவுள்ள இந்த TAXI சேவை நகரின் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பறக்கும் சேவையால் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்றும் துபாய் நிர்வாகம் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறது. நகரம் சுமார் 70% குறுகிய பயணங்களுக்கு 100 மீட்டர் முதல் 500 மீட்டர் உயரத்திலும் நீண்ட பயணங்களுக்கு 1000 மீட்டர் உயரத்திலும் பறக்கும் TAXI சேவை திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 4 பயணிகளை ஏற்றிச் செல்லும் பறக்கும் டாக்ஸிகளில் லக்கேஜ் பேக்கிங் செய்வதற்கும் தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அந்த தகவலில் கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமை முதல் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. கோதுமை மாவு விலை உயர்வு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு தலைமையில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றிருக்கின்றனர். போராட்டம் தீவிரமடைந்ததால் பாதுகாப்பு பணிக்கு துணை இராணுவ படையினர் வரவழைக்கப்பட்டனர். போராடியவர்களை கலைக்கும் முயற்சியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் உருவாகி இருக்கின்றது. சனிக்கிழமை நடைபெற்ற மோதலின் போது போலீஸ் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று முசாராபாத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடித்ததாகவும் பாதுகாப்பு படையினரின் வாகனங்கள் முசாராபாத்தை அடைந்தபோது சோரண்டா நாக்கா கிராமத்துக்கு அருகே போராட்டக்காரர்கள் கற்களை வீசி தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதாகவும் இதில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் 6 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே போராட்டக்காரர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை ஏற்பட்டதால் அப்பகுதிக்கு உடனடியாக 23 பில்லியன் மானியத்தை விடுவிக்க பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நேற்று ஒப்புதல் அளித்திருக்கின்றார். எனினும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அமைதி திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நிகழ்ந்த வன்முறை மோதல்கள் குறித்து கவலை தெரிவித்த பிரதமர் ஷெரீப் சட்டத்தை யாரும் தங்கள் கையில் எடுக்கக்கூடாது என அறிவுறுத்தியிருக்கிறார். அனைத்து தரப்பினரும் அமைதி காக்க வேண்டும் என்றும் விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். தூக்கத்தில் இருந்த தளபதியை இழுத்துச் சென்ற அதிகாரிகள், தொடரும் கைது நடவடிக்கை. ரஷ்ய தளபதி ஒருவர் விடியற்காலை 5 மணிக்கு தூக்கத்திலிருந்து எழுப்பி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆயுததாரிகளான திரளான போலீசார் அவரது குடியிருப்பை சுற்றி வளைத்து கைது நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
55 வயதான யூரி குஸ்னெட்சோ சம்பவத்தின் போது தூக்கத்தில் இருந்துள்ளார் என்றே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து கைது செய்துள்ளதாகவும், உண்மையில் தூக்கத்தில் இருந்த அவரை படுக்கையிலிருந்து தரதரவென இழுத்துச் சென்று விசாரணை குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தளபதி யூரி குஸ்னெட்சோ கைதாவதற்கு ஒரு நாள் முன்னர் ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் நெருங்கிய நண்பரும் பாதுகாப்பு அமைச்சருமான செர்ஜி சோய்கு அதிரடியாக நீக்கப்பட்டார். அத்துடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மூவரும் பதவி துறந்துள்ளனர். செர்ஜி சோய்குவின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான யூரி குஸ்னெட்சோ மீது தற்போது இராணுவ ரகசியங்கள் தொடர்பான வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. அவரது குடியிருப்பை சோதனையிட்ட போலீசார் 8,75,000 பவுண்டுகள் மதிப்பிலான ரஷ்ய ரூபில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும், அத்துடன் வெளிநாட்டு பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தங்க நாணயங்கள், கடிகாரங்கள் உட்பட ஆடம்பர பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. உளவுத்துறை அதிகாரிகளே நேரடியாக கைது நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தளபதி யூரி குஸ்னெட்சோ மீதான விசாரணை இராணுவ மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் என்றே கூறப்படுகிறது. அவரது மனைவியும் விசாரணை வட்டத்தில் கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.